ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா போலி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பசங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டதுலேருந்து இது வேணும் அது வேணும்னு மாற்றி மாற்றி தொல்லை பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி, அதனால் போலி செய்யலான்னு முடிவு பண்ணிட்டு கடைக்கு போயிட்டு தேவையானது கடலப்பருப்பு, மைதா மாவு, வெல்லம், ஏலக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்த பிறகு கடலைப்பருப்பை போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். அது ஒரு பக்கம் ஊறட்டும்னு சொல்லிட்டு மைதா மாவு போட்டு நல்லா பூரி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு அதை நல்லா எண்ணெய் போட்டு அதை கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். அதை ஊற வச்சிட்ட பிறகு ஊறின கடலப்பருப்பு எடுத்து குக்கரில் போட்டு அதை ஒரு 3 விசில் வர அளவுக்கு விட்டு எடுத்துக்கிட்டேன். கடலப்பருப்பு வெந்து வந்த பிறகு அதை எடுத்து உரலில் போட்டு தண்ணி இழுத்துட்டு நல்லா, இதில் ரொம்ப தண்ணி மாரி இல்லைங்க, கடலப்பருப்பு முழுகிற அளவுக்கு தான் தண்ணி விட்டுருந்தேன். அதை நல்லா உரலில் போட்டு ருப்பி எடுத்துக்கிட்டு வெல்லத்தையும் நசுக்கி கூட சேர்த்து அதையும் நல்லா ஆட்டி எடுத்துக்கணும். கூட ஏலக்காவே ஒரு 4 ஏலக்காய் அதிலே போட்டு ஆட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நல்லா எடுத்து வச்சுட்டு மைதா மாவை நல்லா சப்பாத்தி கட்டையில் போட்டு தேய்ச்சி பூரி மாதிரி தேய்ச்சிட்டு இந்த ஸ்டஃப்பை உள்ளே வச்சுட்டு மூடிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம நல்லா எண்ணெய் தொட்டு தொட்டு நல்லா தட்டி எடுத்துக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அதை நான் மூடி மூடி பூரணம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் ஒன்று ஒன்று ஒன்றா தட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு சுட்டு எடுத்துட்டேன். பசங்கள்லாம் ஜாலியாக சாப்பிட்டாங்கன்னு நாங்களும் ரெடி பண்ணி முடிச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டோம். இதோட இந்த விலாக் முடியுது. நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.